நடிகர் rajinikanth நாளை திருவனந்தபுரம் செல்கிறார். நடிகர் vijay கோட் படப்பிடிப்பிற்காக கேரளாவின் திருவனந்தபுரம் சென்றதைத் தொடர்ந்து நடிகர் rajinikanthும் நாளை திருவனந்தபுரம் செல்கிறார். ஞானவேல் ராஜா இயக்கும் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பிற்காக நடிகர் rajinikanth நாளை திருவனந்தபுரம் செல்கிறார். கேரளாவின் வேலி, சங்குமுகம் போன்ற இடங்களில் படப்பிடிப்பை நடத்த படக்குழு திட்டமிட்டுள்ளது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு rajinikanthும் அமிதாப் பச்சனும் இப்படத்தில் இணைந்து நடிக்கின்றனர். 2 வார படப்பிடிப்புடன் வேட்டையன் படம் நிறைவடைவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் vijay நடிக்கும் கோட் படத்தின் 15 நாட்கள் கிளைமேக்ஸ் காட்சி படப்பிடிப்பிற்காக நடிகர் vijay ஏற்கனவே கேரளா சென்றுள்ளார். மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை காரியவட்டம் கிரீன்ஃபீல்டு ஸ்டேடியத்தில் விஜயின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. vijay தங்கியிருக்கும் அதே ஹோட்டல்தான் rajiniயும் தங்குவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. விஜயை தொடர்ந்து நடிகர் rajiniயும் 2 பேரும் ஒரே நேரத்தில் கேரளா சென்றிருப்பது அங்குள்ள ரசிகர்களை உற்சாகமடைய செய்துள்ளது.